நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். தீபம் அப்படிங்கிறது இருளை நீக்கி ஒளியை எப்படி நமக்கு தருதோ அதே போல் நமது வாழ்க்கையில் இருக்கும் இருளான காரியங்களை நீங்கி சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பெருகி இன்பமயமான வாழ்வு வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சந்தோஷமாக இந்த தீப திருநாளை நம்ம வரவேற்று தீபமேற்றி வழிபாடு செய்யணும். அந்த திருக்கார்த்திகை தீபம் பற்றி தகவல்கள் தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே முதல்ல ஞாபகத்துக்கு வருவது அந்த திரு கார்த்திகை தீப திருநாள் தான். மாதம் முழுவதுமே தீபங்கள் ஏற்றப்படவில்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, திருநாளாகிய திரு கார்த்திகை தீபத்தன்று வீடு முழுவதும் தீபங்கள் எரிய வைத்து ஒளியூட்டப்பட்டு ஜோதி மயமாக வீட்டை மங்களகரமாக வைத்துக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அந்த வகையில் திரு கார்த்திகை தீபம் இந்த வருடம் என்னைக்கு வருது, பரணி தீபம் என்னைக்கு ஏற்றணும், எத்தனை தீபங்கள் ஏற்றணும், இந்த மாதிரி பல பதிவுகள் ஏற்கனவே நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். இந்த பதிவில் இன்னமுமே புதிய அற்புதமான அரிய வகை தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். படைத்த கடவுளான பிரம்மாவுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவிற்கும் இடையில் யார் பெரியவர் அப்படிங்கிற சண்டை மூண்டதான். சிவபெருமான் தோன்றிய என் அடிமுடியை யார் முதல்ல பார்க்குறாங்களோ அவர்கள்தான் பெரியவர் அப்படின்னு சொன்னாரா. பரம்பொருளான சிவனின் அடிமுடியை யாராலுமே அறிய முடியாது அப்படிங்கிறத அறிந்திருந்த பிரம்ம பிரம்மனும் விஷ்ணு பகவானும் யார் பெரியவர் அப்படிங்கிறத நிரூபிக்க தொலைதூரம் பயணம் செஞ்சாங்களாம். விஷ்ணு பகவான் வராக அவதாரம் கொண்டு பூலோகத்திற்கு சென்று அலைந்து திரிந்தும் பிரம்மர் அன்னப்பறவை அவதாரம் கொண்டு விண்ணுலகிற்கு சென்றும் அந்த அடிமுடியை தேடினாங்களாம். இப்படி பல நாட்கள் தேடியும் திருமால் தன்னால் சிவனின் அடிமுடியை காண இயலவில்லை அப்படின்னு தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டாராம். ஆனால் பிரம்மனோ தனது தோல்வியை ஒப்புக்கொள்ளாமல் சிவனின் தலையிலிருந்து விழுந்த தாழம்பூவிடம் தான் சிவனின் அடிமுடியை பார்த்ததாக பொய் சாட்சி சொல்ல சொன்னாராம். இது பொய் என்று அறிந்த சிவபெருமான் கடும் கோபம் கொண்டு இனி பூலோகத்தில் பிரம்மனுக்கென்று எந்த ஒரு ஆலயமும் அமைக்கவே கூடாது அப்படின்னும் இனி தாழம்பூ கொண்டு தன்னை யாரும் வழிபடக்கூடாது அப்படின்னும் சாபம் கொடுத்தாராம் சிவபெருமான். இதனால் பிரம்மனுக்கென்று தனி ஆலயம் அமைக்கப்படாமலும் சிவனுக்கு தாழம்பூ கொண்டு வழிபாடு நடத்தப்படாமலுமே இருந்து வந்ததாம்.
பிரம்மனாலும் திருமாலாலும் சிவனின் அடிமுடியை பார்க்க முடியாததால் அவர்களுக்காக சிவபெருமான் ஜோதி பிழம்பாக காட்சியளித்தாராம். ஜோதியாக விளங்கிய சிவபெருமானை எல்லாருமே பார்த்து பரவசம் அடைய வேண்டும் அப்படின்னு பிரம்மனும் திருமாலும் முறையிடாங்களாம் சிவபெருமான்கிட்ட. பஞ்சபூத தலங்களில் ஒன்றான திருவண்ணாமலையில் ஜோதியாக எழுந்தருளினார் சிவபெருமான். இப்படி சிவபெருமான் ஜோதியாக காட்சி அளித்த நாள்தான் திருவண்ணாமலையில் ஜோதி விளக்கேற்றியும் வீட்டில் தீபம் ஏற்றியும் வழிபாடு செய்யப்படுகிறது. பிரம்மதேவரும் தாழம்பூவும் தங்கள் தவறுகளை உணர்ந்து சிவனின் சொந்த ஊரான உத்தரகோச மங்கை திருத்தலத்தில் பல வருடங்கள் தவம் புரிந்தாங்களாம். இவர்களின் தவத்தை ஏற்று மனமிறங்கிய சிவபெருமான் ரெண்டு பேரையும் மன்னித்து அவர்களின் சாபங்களையும் நீக்கினார் அப்படிங்கிறது கதை. அதற்கு பிறகு இந்த திருத்தலத்தில் சிவனுக்கு தாழம்பூ வைத்து வழிபாடு நடத்தப்பட்டது அப்படின்னும், அதே போன்று பூலோகத்தில் பிரம்மனுக்கென்று தனி ஆலயமும் அமைக்கப்பட்டது அப்படின்னும், இதுதான் கார்த்திகை தீபம் உருவான கதை அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த திருக்கார்த்திகை தீப திருநாளோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத அடுத்தது தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே பார்த்தோம்னா விளக்கேற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. வீட்டில் விளக்கேற்றினோன்னா லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும் அப்படின்னும் சொல்லுவாங்க முன்னோர்கள். அதிலும் குறிப்பாக குத்து விளக்கில் இருக்கும் ஐந்து முகங்கள் பெண்களின் மன உறுதி, நிதானம், சகிப்புத்தன்மை, அன்பு, சமயோகித புத்தி இது எல்லாத்தையும் குறிக்குது அப்படின்னும், சிவபெருமானின் துணைவி பார்வதி தேவி கார்த்திகை மாதத்தில் விரதமிருந்து சிவபெருமானின் இடது பாகத்தில் ஐக்கியமானதும் சிவசக்தி அர்த்தநாதீஸ்வரராக ஸ்வரூபமானதும் தீப திருநாள் அன்னைக்கு தான் அப்படிங்கிறது இந்த திருநாளின் கூடுதல் சிறப்பு. அது மட்டுமல்ல, நம்ம வீட்டில் விளக்குகள் ஏற்றுவதன் மூலம் போட்டி, பொறாமை இந்த மாதிரி எல்லாம் அகலும் அப்படின்னும், இந்த தீபத்தை பார்ப்பவர்களுக்கு வழக்கத்தை விட அதிக புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னும் நம்பப்படுது. இந்த திருக்கார்த்திகை தீப திருநாள் அப்படிங்கிறது மூன்று நாட்கள் ரொம்பவே சிறப்பாக கொண்டாடப்படுது. இந்த தீப திருநாள் ஒரு நாள் மட்டுமல்ல, மூன்று நாட்களுக்கு கொண்டாடப்படுது. முதல் நாள் பரணி தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது நாள் திருக்கார்த்திகை தீபம் அப்படின்னும், மூன்றாவது நாள் ஏற்றக்கூடிய தீபம் பாஞ்சராத்திரி தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. பரணி தீபம் அப்படிங்கிறது கார்த்திகை தீபத்தின் முதல் நாள் ஏற்றப்படும் தீபம். இந்த நாளில் பூஜை அறையில் ஐந்து விளக்குகள் ஏற்றப்பட வேண்டும் அப்படிங்கிற விதி விதிமுறையும் இருக்குது. இந்த ஐந்து விளக்குகளும் ஐம்பூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இது எல்லாமே அடங்கியது அப்படின்னும், இந்த பரணி தீபமானது யம தீபம் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. இதை கார்த்திகை தீபத்தின் முதல் நாளான பரணி நட்சத்திர நாளன்னைக்கு மாலை வேளையில் பிரதோஷ நேரமான நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்கு ஐந்து புதிய மண் அகல்கள் அந்த அகல் விளக்கில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு ஐந்து விளக்கையும் வட்டமாக ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதில் முக்கியமாக முதல்ல ஏற்றும் தீபத்தை மட்டுமே தீக்குச்சி வைத்து ஏற்றி மற்ற நாலு விளக்குகளையும் முதலில் ஏற்றிய விளக்கை வைத்து ஏற்ற வேண்டும் அப்படிங்கிற விதிமுறையும் இருக்குது. இந்த தீபம் பரணி தீபம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாவது நாள் விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது தான் திருக்கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லப்படுது. இது கார்த்திகையும் பௌர்ணமியும் ஒரு சேர இணையும் நாளில் மகா தீபம் ஏற்றும் திருநாள் அப்படின்னு சொல்லப்படுது. திருவண்ணாமலையில் சரியாக ஆறு மணிக்கு மாலை ஆறு மணிக்கு மகா தீபம் ஏற்றிய பிறகு அதை தரிசனம் செய்துவிட்டு நம்ம வீட்டுக்களில் குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்ற வேண்டும் அப்படின்னும், இந்த இருபத்தி ஏழு விளக்குகளும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்குது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் முதல்ல வீட்டு வாசல்ல நிலை வாசல்ல தீபத்தை ஏற்ற வேண்டும், அதற்கு பிறகு அதை பயன்படுத்தி மற்ற இருபத்தி ஆறு தீபங்களை ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறது விதிமுறை. இந்த தீபங்கள் நம்ம எல்லாமே அன்றாடம் பயன்படுத்தும் சமையலறை, குளியலறை, படுக்கையறை, தலைவாசல் இருக்கும் இடங்கள், வீட்டின் எல்லா இடங்களிலும் ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை தீபத்தின் அடுத்த நாள் ஏற்றப்படும் விளக்கு தான் பாஞ்சர ராத்திரி விளக்கு. இந்த தீபம் சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் ஏற்றப்படுது. இந்த நாளிலும் முதல் நாள் போலவே ஐந்து தீபங்கள் ஏற்றப்படும். இது விஷ்ணு தீபம் அல்லது மோட்ச தீபம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தீபத்தை ஏற்றி சொக்கப்பனை கொளுத்துவது வழக்கமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இப்படி துவங்கிய தீப வரிசை வழிபாடே கார்த்திகை தீப திருவிழாவாக உயர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒளி வடிவான இறைவனை தீபம் ஏற்றி வழிபடுவது எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை பிரகாசிக்க செய்யும் அப்படின்னும் வேத புராணங்களும் கூட விளக்கேற்றுவதை மிக சிறந்த பலனை தரும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. எத்தனையோ எத்தனை அரசர்களும் கோவில்களில் தீபம் ஏற்றுவதையே மிக சிறந்த திருப்பணியாகவும் செய்திருக்காங்க. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த திரு கார்த்திகை தீபம் அன்று நாமும் விளக்கேற்றி இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். பஞ்சபூத தலங்களில் ஒன்றான திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை தீபமானது பத்து நாள் விழாவாக கோலாகலமாக நடைபெறும். கார்த்திகை மாதம் முதல் நாளில் திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் கொடி ஏற்றத்தோடு பிரம்மோற்சவம் நடைபெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
காலையிலும் இரவிலும் அருணாச்சலேஸ்வரர் வெள்ளி வாகனத்தில் உலா வருவார் அப்படின்னும் அவரை தொடர்ந்து மற்ற பஞ்சமூர்த்திகளான கணபதி, முருகப்பெருமான், சண்டிகேஸ்வரர், அது மட்டுமல்ல பார்வதி தேவியும் உலா வருவார்கள் அப்படிங்கிறதும் விதிமுறை. இரண்டாம் நாளில் இந்திரனின் தேரில் பஞ்சமூர்த்திகள் உலா வருவார்கள் அப்படின்னும், மூன்றாவது நாளில் ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகம் நடத்தி பஞ்சமூர்த்திகள் சிம்ம வாகனத்தில் கம்பீரமாக ஊர்வலம் வருவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நான்காம் நாளில் காமதேனு வாகனத்தில் உலா வருவார்கள். கார்த்திகை தீபத் திருவிழாவின் ஐந்தாவது நாளில் காலையில் கலச பூஜை நடத்தப்பட்டு இரவில் இருபத்தி ஐந்து அடி உயரமுள்ள வெள்ளி ரிஷப வாகனத்தில் பஞ்சமூர்த்திகள் உலா வருவார்கள் அப்படின்னும், ஆறாம் நாள் காலையில் காலை மற்றும் இரவில் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் ஊர்வலத்தோடு வெள்ளி ரதத்தில் பஞ்சமூர்த்திகளும் உலா வருவார்கள் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. ஏழாம் நாளில் மகா ரதத்தில் பஞ்சமூர்த்திகள் கம்பீரமான காட்சியில் பிரம்மாண்டமாக வீதி உலா வருவாங்க. எட்டாம் நாள் காலையில் பெரிய குதிரை வாகனத்திலும் இரவில் பிச்சாண்டவர் உற்சவ ஊர்வல புறப்பாடும் நடைபெறும் அப்படின்னும், ஒன்பதாவது நாள் இரவில் கைலாச வாகன புறப்பாடாகும் அப்படின்னும், பத்தாம் நாளான கார்த்திகை தீபத்தன்று அதிகாலை நான்கு மணியளவில் பரணி தீபம் ஏற்றப்பட்டு மதியம் சுப்பிரமணியர் பிரம்ம தீர்த்த குளத்தில் தீர்த்தவாரி திருவிழா நடத்தப்பட்டு மாலையில் சுமார் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தெட்டு அடி உயர மலையில் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு கிலோ நெய்யை பயன்படுத்தப்பட்டு சரியாக ஆறு மணி அளவில் மகா தீபம் ஏற்றப்படுகிறது அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. இதற்கு சிறப்பு பெற்ற கார்த்திகை தீப நாளில் தீபம் ஏற்றுவதன் மூலம் அண்ணாமலையார் நமது பிரச்சனைகளையும் துயரங்களையும் நீக்கி நாம் எண்ணு எண்ணும் எண்ணங்கள் அனைத்தையும் நம்ம எண்ணுவதற்கு மேலாக நமக்கு ஆசிர்வாதத்தை அருளி செய்து செல்வ செழிப்போடு நம்மை வாழ வைப்பார் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த திரு கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு நாமும் நம் வீடுகளில் விளக்கேற்றி அண்ணாமலையாரின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். இன்னமுமே நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோவை எந்த ஒரு விதத்துலையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.